அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four exam வந்து ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நூறு பர்சன்டேஜ் நடக்கும் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கடைசி நாற்பது நாட்கள். ஸோ இன்றைக்கி ஏப்ரல் முப்பது கடைசியில் இருக்கிறோம். ஸோ மே மாதம் மட்டும் தான் நம்ம கையில் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூன் ஒன்பது. ஸோ தோராயமாக சொல்லணும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்களுக்கும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. இந்த நாற்பது நாட்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்டா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போகிறோம், இல்லை ஒரு மாரத்தான் போகிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், அப்படி அந்த மாதிரி ஒரு கேம், நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் இருந்தால் கூட ஒரு பல கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டரில் ஒரு நூறு மீட்டர், இரநூறு மீட்டர் ஏதோ ஒரு ஒரு பந்தயம் வைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம பின்னாடி இருக்கிறோமா இல்லை எங்கே இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை. கடைசி அந்த எல்லைக்கோடு வரும்பொழுது யார் வந்து முந்தி போகிறாங்க அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாக இருந்தாலும் அல்லது மிடில் ஸ்லோவாக இருந்தாலும் அந்த எல்லை பாயிண்ட்டை தொடும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து group four exam ஒரு தேர்வுக்கும் அப்படி தான். நம்ம பல மாதங்களாக படிச்சிருப்போம். அது குரூ ஒரு வருஷம் படித்தவங்களா இருக்கலாம், ஆறு மாதம் படித்தவங்களா இருக்கலாம், மூணு மாதம் படித்தவங்களா. ஸோ எத்தனை மாதங்கள் நம்ம படிச்சிருந்தாலும் கடைசி அந்த தேர்ட்டி டேஸ் அல்ல கடைசி அந்த ஒரு மாதம் என்பது பார்த்திங்கன்னா நம்ம படித்த இதுக்கு முன்பாக படித்ததை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி நம்ம படிக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு அப்போலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட லெசன் படிக்கணும்னா அதை தாண்டி இந்த டைம் வந்து டபுள் மடங்கு நம்ம படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இந்த கடைசி முப்பது நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு mock test எழுதி பார்க்குறீங்களோ, எந்த அளவுக்கு கூடுதல் டைம் ஒதுக்கி நீங்கள் வந்து இது கவனம் செலுத்துறீங்களோ அதுதான் வந்து குரூப் ஃபோரில் வந்து வெற்றியால் தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு group four போஸ்டிங் வந்து உறுதிப்படுத்துகிறதே இந்த தேர்ட்டி டேஸில் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, எந்த அளவுக்கு படிக்கிறீன்றதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் இது வரைக்கும் நீங்கள் எப்படி படிச்சீங்க, என்ன படிச்சீன்றதை தாண்டி இந்த கடைசி ஃபார்ட்டி டேஸ், கடைசி ஒன் மந்த்தை வந்து நிச்சயமாக வந்து பயனுள்ளதாக வந்து மாற்றிக்கோங்க, ரைட்டா? சரி சார், இந்த ஒரு மெசேஜ் தமிழில் போட்டுறீங்களா என்ன சார் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு சில பேருக்கு இது தெரியாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டா? ஸோ இது ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பட் இருந்தாலும் கூட சமூக வலைதளங்களில் நிறைய பேர் வந்து இதை பற்றி பரபரப்பாலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group four exam மேலே ஒரு கேஸ் இருக்குது, ரைட்டா? அது என்ன கேஸ் அப்படின்னா, நமக்கு பொது tamil மட்டும் தான் இருக்குது இல்லையா? ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து எங்களுக்கு பொது ஜென்ரல் இங்கிலீஷும் இருக்கணும் குரூப் ஃபோரில், அந்த குரூப் ஃபோரில் வேணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கான ஹியரிங் வந்து இன்றைக்கி ஏப்ரல் முப்பதில் வரதாகவும் இதை இதை பேஸ் பண்ணி சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலாக ஜட்ஜ்மெண்ட் எதுவும் வரல, ஹியரிங் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் சொல்லிடுறேன், ரைட்டா? எனக்கு தகவல் கொடுத்ததை நம்ம நேரடியாக வந்து நீதிமன்றத்தில் போய் பார்க்கல. ஸோ தகவல் கொடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கேஸ் வந்து ம மீண்டும் த ஒத்தி வைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து இப்போ மே மாதம் கோர்ட் லீவு, ஜூன் மாதம் பார்த்துக்கலான்ற மாதிரி வந்து டேட் ஏதோ பர்டிகுலர் டேட் நமக்கு தெரியல, ஜூன் மாதம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதாக வந்து தகவல் சொல்கிறாங்க. அப்போ இன்றைக்கி வந்து தீர்ப்பு வரல, இந்த கேஸ் ஒத்தி வச்சுருக்காங்க. Court one month leave. So June மாதம் தான் இந்த அடுத்த ஹியரிங் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரைட்டா? வழக்கு போட்டவர்கள் வந்து இந்த கேஸை விரைவாக பண்ணணும்னு சொல்லி மேற்கொண்டு மே ஏதாவது பெட்டிஷன் போடுவாங்களா இல்லை ஜூன் மாதம் பார்ப்பாங்களா அப்படின்றது போக போக தான் தெரியும். ரைட்டா? பட் இருந்தாலும் அவங்க ஒரு குரூப்லாம் கிரியேட் பண்ணி ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணி வந்து அந்த கேஸை வந்து மும்முரமாக நடத்திட்டு இருக்காங்க. பட் இதனால் வந்து இப்போ ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து தேர்வு தள்ளி போகுமா ரத்தாகுமா இந்த மாதிரிலாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கக்கூடிய அந்த செய்திக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா tnpsc வந்து எந்த வழக்கு போட்டாலும் என்ன பண்ணாலும் அவங்க நோட்டிஃபிகேஷன் ஆஸ் பர் நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்களோ அதைப்படி பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து நடத்திடுவாங்க. ரைட்டா? ஸோ எக்ஸாம் வந்து ரத்து பண்ணுறதுக்கோ தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்டேஜ் இல்லை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனால் வழக்கு போட்டவர்களோட நியாயம் அப்படின்னு பார்த்தா அது நியாயமான விஷயம் தான். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் வந்து அவங்க பொதுத்தமிழை தூக்குங்கன்னு சொல்லலை. அவங்களுக்கு என்ன கேட்டால் பொதுத்தமிழ் நூறு இருக்கட்டும், பொது ஆங்கிலமும் நூறு கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. ஸோ அவங்களுடைய ரைட்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் வழக்கு போட்டவர்கள் பக்கமும் நியாயமும் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ அவர்களை நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லை. பட் அவங்க போட்ட கேஸுக்கு வந்து இந்த எக்ஸாம்பிளே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களான்றது டவுட் தான். மேபி அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தாலும் அது வந்து இந்த தேர்வை வந்து அஃபெக்ட் பண்ணாது. மேபி அடுத்த நோட்டிஃபிகேஷனில் ஸோ அடுத்த தேர்வுகளில் வேணால் மாற்றங்கள் வரலாம். ரைட்டா? ஸோ அதை இப்போதைக்கு நம்மளால் வந்து கேஸ் இன்னும் வந்து முடிவுக்கு வராமலே நம்ம எதுவும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ரைட்டா? ஸோ அதனால் இப்போ வரக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வழக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது வந்து அவசியம் இல்லாத ஒன்று, அது பெரிய விஷயம் கிடையாது. கண்டிப்பாக நூறு பர்சன்டேஜ் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து தேர்வு நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு hall ticket கொடுத்துருவாங்க. ஸோ இந்த கடைசி ஒன் மந்த்தை வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் ஸோ இன்னும் கூடுதல் டைம் வந்து ஒதுக்கி நல்லா படிக்கிறதுக்கும் இந்த குரூப் ஃபோர்லேயே வந்து இதுதான் நம்ம கடைசி எக்ஸாம், இதுலேயே நம்ம பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடணும் அப்படின்ற மனநிலையில் நீங்கள் வந்து படிங்கன்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.